அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? தீ நட்பு என்ற அதிகாரத்திலிருந்து 811வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இதுவரையில் நல்ல நட்பை பற்றி சொல்லி வந்தார். நல்ல நட்பு என்பது வளர வேண்டும், அது தொடர்ந்து வளர வேண்டும். தீ நட்பு வளரக்கூடாது என்றார் வள்ளுவர். ஏன்னா நட்பு என்பது ஒரு மனிதனை உயர்த்த வேண்டும். தப்பு செய்தால் நண்பர் திருத்தி அதை அவனை வழிக்கு கொண்டு வரணும். தீ நட்புன்னா தீயவர்களோட நட்பு பண்ணால் என்ன பண்ண, நல்லவனும் தீயவன் ஆகிடுவான். அது அழிவுக்கு வழிவகுக்கக்கூடியது தீய நட்பு. தீய நட்பு என்றால் மோசமான நட்பு, கெட்ட நட்பு. இதை பற்றி வள்ளுவர் சொல்றார். இரவு என்றால் பகல் ஒன்று இருக்கும், துன்பம் என்றால் இன்பம் ஒன்று இருக்கும், இருட்டு என்றால் வெளிச்சம் ஒன்று இருக்கும். இருமைகள் இருக்கு இல்லையா? அதாவது நல்லது தீயது. இது வரைக்கும் நல்லதை சொன்னாரு. இப்போ தீயது எப்படி இருக்குதுன்றதை சொல்றாரு வள்ளுவர். என்ன சொல்றாரு பார்க்கலாம். அதாவது தீயவருடைய நட்பு எப்படி இருக்குன்னு சொன்னா, அப்படியே ஒருவரை ஒருவர் அப்படி பருகுவது போல, ஒரு குளிர்பானத்தை அல்லது ஒரு தேநீரை அல்லது ஒரு இளநீரை அல்லது ஒரு இனிய பானத்தை பருகுவது போல, அப்படியே ஒருவரை ஒருவர் பருகுவது போல, முத்தமிடுவது போல, ஒருவரை ஒருவர் உண்பது போல அவ்வளவு நெருங்கி பழகுவாங்களாம் தொடக்கத்துல தீயவர்கள். அது என்ன கடைசியில மிக தீய நிலையில போய் முடியும். ரெண்டு பேருமே அழிவை சந்திப்பார்கள். ரெண்டு பேருமே குற்றவாளிகளாகி சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டு, அரசால் தண்டிக்கப்பட்டு, சட்டத்தால் ஒடுக்கப்பட்டு குற்றவாளிகளாக போயிடுவாங்க. எனவே தீ நட்பு கூடாதுன்றார் வள்ளுவர். என்ன சொல்றாருன்னா, ஒருவரை ஒருவர் பருகுவது போல ஒரு இனிமையான நட்பு தொடர்ந்தாலும் தீய நட்பு வளரக்கூடாது, அது குறைவதே நல்லது என்றார். பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெருகலின் குன்றல் இனிது. அதாவது தீயவருடைய நட்பு மிக அன்பாக ஒருவரை ஒருவர் உண்பது போன்ற, உண்பது தானே ஒரு மனிதனுடைய வாழ வைக்கக்கூடியது, உணவு தானே மனிதனை வாழ வைக்கக்கூடியது. அந்த உணவை நாம் உண்கிறோம் அல்லவா? அப்படி உணவை உண்ணுவது போல பருகுவார் போலினும் பருகுவதைப் போல உயர்ந்த சிறந்த அன்பை காட்டினாலும் பண்பிலார் கேண்மை, பண்பு இல்லாதவருடைய நற்பண்பு இல்லாதவருடைய நட்பு பெருகலின் அது வளர்வதை காட்டிலும் குன்றல் இனிது, குறைவது இனிது. தீயவருடைய நட்பு நம்ம நாளுக்கு நாள் குறைஞ்சி நம்ம விட்டு அகன்று போவது சிறந்தது என்றார் வள்ளுவர். இந்த குறள்ல ரொம்ப முத்தாய்ப்பா சொல்லிட்டார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெருகலின் குன்றல் இனிது. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The waning of friendship with those who lack goodness but pretend devouring love is far better than its waxing. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.